அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். புதிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு மலர்ந்திருக்கிறது. இந்த வேளையில் இந்த ஆண்டிற்கான காணொளி நிகழ்ச்சியில் முதல் நிகழ்ச்சியாக ஈழத்து கவிஞர், இப்பொழுது பல விருதுகளை பட்டங்களை பெற்றிருப்பவர், ஆனால் மக்கள் மத்தியில் இன்னும் பாரிய அளவு அறியப்படாத ஒரு தம்பி, முன்னாள் போராளி, என்னோடு நீண்ட காலமாக தன்னுடைய படைப்புகளை பகிரங்கப்படுத்துவதற்கும் அவற்றை ஒலி ஒளி வடிவிலே வெளியிடுவதற்குமான ஆலோசனைகள், அதேவேளை ஆதரவை வேண்டி நின்ற ஒரு தம்பி, தற்பொழுது அரசால் கௌரவிக்கப்பட்ட அல்லது விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட ஒரு நிலையில் அந்த விருதுகள் பற்றியும் உள்ளூர் அளவிலே அவருக்கு நடந்த பாராட்டு விழாக்கள் பற்றிய புகைப்படங்கள், காணொளிகள் போன்றவற்றை என்னோடு பகிர்ந்து கொண்டிருந்தார். அவரை அறிமுகப்படுத்துவதோடு அவரை போன்று இந்த தமிழ் உணர்வோடும் விடுதலை இயக்கத்தோடும் இன்னமும் எமது இளைய சமுதாயம், எதிர்கால சந்ததி கடந்த காலங்களை மறந்தவர்களாக இல்லாமல் பயணிக்கின்ற ஒரு பாங்கினை வெளிப்படுத்தி இந்த ஆண்டின் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம் என்ற வகையிலே நாம் இன்று சந்திப்பவர் கலைதாசன் என்ற பெயரில் கவிதைகளை எழுதுவதில் எழுத வேண்டும், கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று துடிப்போடு செயல்படுகிற ஓர் இளைஞர். வணக்கம் தம்பி கலைதாசன் அவர்களே.
வணக்கம் அண்ணா.
உங்களுடைய கடந்த காலம், அதே வேளையில் இந்த கவிதை அல்லது இந்த இலக்கிய துறையில் உங்களுடைய ஆர்வத்துக்கான காரணத்தை சொல்லுங்களேன்.
நான் ஒரு சிறிய எழுத்தாளன். நான் படிக்கின்ற காலங்களில் எனக்கு வாசிப்பு தன்மை, கற்பனை திறங்களும் இயற்கையை ரசிக்கிறது, சிறு சிறு கவிதைகள் எழுதுறது இது வந்து எனக்கு ஆற்றலாகி வந்தது. அந்த வகையில் எமது நாட்டின் சூழ்நிலை காரணமாக நாங்கள் இடம்பெயர்ந்து எமது நாட்டின் சில சட்ட திட்டங்களால நாங்கள் ஒதுக்கப்பட்டு போராட்ட காலங்களை சிக்கி தவித்த போது கூடுதலாக எமது இனம் துயர்பட்ட கவிதைகளை நான் 95ஆம் ஆண்டிலிருந்து எழுதி கொண்டு வந்தேன். அதற்கு பின் யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு எனது எழுத்து ஆற்றலை நான் நிறுத்திவிட்டேன். என்ன சரியான இடர் ஏற்கனவே நான் ஒரு மாற்றுத்திறனாளி. அப்ப அந்த வகையில் சில துன்பங்களை வந்து பிறகு நான் 2010இலிருந்து எனது எழுத்துத்துறையை விரிவுபடுத்துவதற்காக எனது முயற்சிகளை மேற்கொண்டு வந்தேன். அந்த வகையில் பாடல்கள் சிலது எழுதியிருக்கிறேன். குறைந்தது ஒரு 10க்கு மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறேன். அதில் ஒரு 3-4 பாடல்களை நீரோட இணையதளம் ஊடாக இந்தியாவில வெளியாக்கி அதை வெளியீடு செய்திருக்கின்றேன். மற்றது கவிதைகள் நிறைய எழுதி வந்து மாகாண மட்டத்துல, கிராம இது மற்றது பிரதேச மட்டத்துல பாராட்டுகளையும் சான்றுகளையும் பெற்றிருக்கிறேன். தற்பொழுது 2024ஆம் ஆண்டு முதல் முதல் மாற்றுத்திறனாளிகளுக்கு நடத்தப்பட்ட பாடலாக்கத்திறன் போட்டியிலே முதலாம் இடத்தை பெற்று இலங்கையில் அகில இலங்கை ரீதியில தேசிய விருதினை பெற்றிருக்கிறேன்.
நீங்கள் மாற்றுத்திறனாளி என்று குறிப்பிட்டிருந்தீர்கள்.
இப்ப பிறந்த ஒரு 40 நாள்ல ஒரு சின்ன ஒரு ஆபரேஷன் ஒன்று செய்து எனக்கு வலது காலில் பிரச்சனை. அதுக்கு பிறகு விபத்து, யுத்தம் என்று ஒரே காலிலேயே 3 பிரச்சனை. இப்பொழுது இடுப்பு மூட்டு வந்து எனக்கு விலகிட்டு அந்த 3 ஒரே இடத்திலேயே 3 சேதங்கள் ஏற்பட்டபடியா எனக்கு அந்த இடுப்பு விலகி இதன் இருக்கு. அப்ப 98 புதிய ஒரு காயம் ஒன்று ஏற்பட்டது.
நீங்கள் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டதாக குறிப்பிட்டீர்கள்.
ஆமா ஆமா. 1998ஆம் ஆண்டு எனக்கு திரும்ப ஒரு அந்த அதே காலில் காயம் ஒன்று ஏற்பட்டது. அதுக்கு பிற்பாடு நாங்கள் சில வேலை, நிர்வாக வேலை ரீதியா நான் இந்த பணியை செய்து கொண்டே இருந்தேன். அது அப்படி இறுதி வரை எனது பணி தொடர்ந்து கொண்டே இருந்தது. கடைசியாக நான் அங்கு எல்லாரும் சரணடைந்த போது நானும் சரணடைந்து இருந்து வெளியால நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்த போது 2010ஆம் ஆண்டு என்னை கைது செய்து சிறையில் இருந்தார். 4ஆம் மாடியிலையும் புனர்வாழ்வு பூசா முகாமிலையும் தடுத்து வைக்கப்பட்டு பிறகு 2012ஆம் ஆண்டு புனர்வாழ்வு அளிக்க என வெலிகந்த முகாமில் கொண்டு செல்லப்பட்டு அங்கு ஒரு வருஷம் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அப்ப அங்கே இருக்க நான் இந்த உணர்வுகளை விடையில. அப்ப அங்கேயே நான் என்னால முடிந்த ஒரு இதை செய்யணும் அங்கேயே நான் எங்களுக்கு ஒரு படிப்பொன்று தொடங்கினேன். அங்கேயே நான் அந்த மியூசிக்கை படிக்க வழிக்கிட்டு அங்கேயே உங்களை எழுத வழிக்கிட்டேன் பாடல அந்த மக்களை பற்றி அந்த விடியாத வானம் என்று ஏதுமில்லை என்று சொல்லி ஒரு வசனம் போட்டு அப்பவே நான் உணர்வுகளை எழுத வழிக்கிட்டேன். அங்கேயே முதல் 2 பாடல் எழுதி.
சரி, இப்பொழுது நீங்கள் பல பாடல்கள் அல்லது குறும் கவிதைகள் போன்றவற்றை எழுதி சிறு சிறு நூல்களாக வெளியிட்டிருக்கிறீர்கள். பிரதேச மட்டத்தில், மாவட்டங்கள் மட்டத்திலே உங்களுக்கு பல கௌரவிப்புகள் இடம்பெற்றதை நீங்கள் காணொளிகள் மற்றும் புகைப்படங்களின் ஊடாக பகிர்ந்து கொண்டீர்கள். இந்த எழுத்தின் மூலம் நீங்கள் அடைவது என்ன அல்லது அடைய விரும்புவது என்ன?
என்னால் இந்த மொழி வந்து எனக்கு இந்த உயிரின் மேலாக நான் நேசிக்கிறேன். அப்ப அந்த மொழியை கொண்டு என்னால முடிந்த பங்கை இந்த தேசத்துக்கும் இந்த மக்களுக்கும் செய்யணும் என்றால் எனது கொள்கை.
அந்த அடிப்படையில நான் பெருசளவா இலக்கண இதுகளோ படிக்கவே என்னால முடிந்த இதை வைத்துக் கொண்டு இந்த மக்கள் சமூகம் பின்பற்ற வேண்டிய இதையும் இன்றைக்கு சமூகம் எதிர்கொள்கிற பிரச்சனைகள் அடிமைத்தனங்களையும் இந்த மொழியால நான் கொண்டு வரணும். இதால ஒரு ரெண்டு பேர் கூட அதை பார்த்து திருந்துறது நான் இந்த மொழியை கொண்டு அந்த மக்களுக்கு செய்கின்ற சேவையாகும். அப்ப என்னால வேற இது செய்யாலும் இந்த மொழியை கொண்டு இந்த சமூகத்துக்கான பணியை செய்யணும் என்ற கொள்கையெல்லாம் நான் இந்த எழுத்தை நான் முன்னேற்றி செய்து கொண்டு.
நீங்கள் குறிப்பாக சொல்ல விரும்புவது அல்லது கடத்த விரும்புவது, மாற்றமாக எதிர்பார்ப்பது என்ன என்று கேட்டால்?
இந்த எடுத்துக்கொண்டா முந்தைய காலங்கள் எல்லாம் சமூகம் வந்து ஒரு நற்பண்புகளை கொண்டு நல்ல ஒரு சமூகமாக இருந்தது. இன்று வந்து மதுவுக்கு முறையற்ற பிரச்சனைகள், இன்றைக்கு பாலியல் பிரச்சனை என்றது முறையற்ற, நான் கவிதையிலெல்லாம் குறிப்பிட்டிருப்பேன். போதையலால என்ன செய்வது என்று தெரியாத இன்றைய சமூகம் செய்கிறது. அதை விட எங்கண்ட மக்கள் மத்தியில வாசிப்பு தன்மை என்றதே இல்லாம போகுது. அப்ப அதுகளை நான் சுட்டி காட்டித்தான் இன்றைக்கு ஒரு எதிர்கால சந்ததியாவது ஒரு ஒழுக்கமான இதுகளை கையாண்டு தங்களை ஒரு நல்ல நிலைப்படுத்தணும். மற்ற இந்த தொலைபேசிக்குள்ள போய் தேவையில்லாம தொலைந்தொண்டிருக்கிறவர்களை பற்றி அப்படியான சமூகம் இன்றும் சீதன பிரச்சனை இருக்கிறது, சீதனத்தால் என்ன நடக்கிறது என்றெல்லாம் அப்படியான திருத்தங்களை பற்றி தான் நான் இந்த சமூகத்துக்கு எழுதி சொல்லிக் கொண்டுள்ளார்.
இப்போ இருக்கக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சி என்பதும் சமூக வலைத்தளம் என்கின்ற ஒரு விடயம் வருகிற பொழுது நீங்களே குறிப்பிட்டீர்கள், வாசிப்பு என்பது குறிப்பாக புத்தகங்களை எடுத்து வாசிப்பது என்பது மிக குறைந்து விட்டது. ஆனால் வாசிப்பு என்பது, கருத்தாடல் என்பது இந்த சட் என்று சொல்லப்படக்கூடிய வாட்ஸ்அப் சட் அல்லது இப்பொழுது குழுவாக சேர்ந்து டிக்டாக்கிலே கலந்துரையாடுவது என்று பல்கி பெருகி பரந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் ஏன் அந்த விதமான சமூக ஊடகங்களின் ஊடாக உங்களுடைய அணுகுமுறையை அல்லது செயற்பாட்டை நீங்கள் செய்வதற்கு தொழில்நுட்பம் அல்லது தொழில்நுட்ப அறிவை நீங்கள் வளர்த்து கொள்ளவில்லையா? கவிதைகளை எழுதுவது, அதிலே அறிவுரை கூறுவது, இதையெல்லாம் கேட்பதற்கு அல்லது பயன்படுத்துவதற்கு ஒரு சமூகம் இருக்கிறது என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா?
இப்ப முழுமையாக நாங்கள் சொல்ல முடியாது. இன்றைக்கு உலக ஓட்டம் இங்கே போய் கொண்டிருக்கு, எல்லாரும் இதை கேட்பார்கள் என்று நான் சொல்லவில்லை. என்னால முடிந்த ஒரு பணி. மற்றது நான் இன்றைக்கு நீங்க சொன்ன மாதிரி புதிய தொழில்நுட்பத்துக்கு போறதுக்கான எங்களுக்கான ஒரு வழிகாட்டல் இல்லை, சரியாக நாங்கள் பின்தங்கி கொண்டிருக்கிறோம். அந்த அறிவு இருந்தால் தான் நாங்கள் அதுக்குள்ள போகலாம். அது ஒரு பிரச்சனையா இருக்குது. இப்பதான் நாங்கள் இது சம்பந்தமாக சில பேரை தொடர்பு கொண்டு அடுத்த இதை என்னது வளர்ச்சியை முன்னேற்றத்துக்காக கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனா நீங்க சொல்ற மாதிரி இன்றைய ஓட்டத்துல அது உண்மைதான். இன்றைக்கு நான் எழுதுற பழைய இது புத்தகங்களை பார்க்கின்றது குறைவுதான்.
இணையதளங்கள் ஊடாக தான் கூடுதலான கவனம் திரும்பிக் கொண்டு, அப்ப அதுக்கும் நான் இன்றைய நீரோட்டத்தோட போனால்தான் அதை நான் கடத்தி செல்லலாம், அதனை நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனா அதுக்கான வழிகாட்டல் என்பது சரியான குறைவாயிருக்கு. எங்களுக்கும் அறிவு வேணும் அது சம்பந்தம்.
இந்த இடத்தில் நீங்கள் சாதித்த சாதனை, உங்களுடைய இந்த எழுத்தில் உங்களுக்கு கிடைத்த அங்கீகாரங்கள் அல்லது பெருமைகளை தந்தது, நிறைவை தந்தது என்று உங்களுக்கு கிடைத்த விருதுகள் மற்றும் விடயங்களை வரிசைப்படுத்துங்களேன்.
யுத்த காலத்துக்கு முன் நான் நிறைய இதை எடுத்து கடைசியா எல்லாம் மொழிவாக்களோட ஆவணப்படுத்தி எல்லாம் தவற விடப்படுத்தேன். அதை நான் பேச விரும்பவில்லை. அதற்கு பிற்பாடு 2010லிருந்து நான் எழுதிட்டு வந்து 2018ஆம் ஆண்டு அளவில் உலக பெருநூலன்னு சொல்லி 1000 கவிஞர்கள் கவிதை நூலன்னு சொல்லி 32 நாடுகளை சேர்ந்த கவிஞர்களை இணைத்து புரட்சி என்பவரால் ஒரு நூல் வந்து வீரசிங்க மண்டபத்தில் வெளியிடப்பட்டது. அதில் எனது ஒரு கவிதையும் முதன் முதலாக இடம்பெற்றிருக்குது. அப்ப அதுல இருந்து எனக்கு அவர்களாலேயே கவிஞர் என்ற ஒரு பட்டம் சூட்டப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதிலிருந்து நான் பத்திரிகைகள் இதுகளுக்கு எழுதி கொண்டு வந்தேன். கூடுதலாக நான் பத்திரிகையை விட உள்ளூர் நிகழ்வுகள், உள்ளூர் போட்டிகளில் கலந்து கொண்டு வந்தேன் முதல். அதன் பின் பிரதேச மட்டம், மாவட்ட மட்டங்கள் கலந்து கொண்டு சான்றிதழ்கள், கடைசியா வடக்கு மாகாண மாற்றுத்திறனாளிகள் அமைப்பாளர் நடத்தப்பட்ட ஒரு போட்டியில 2022ஆம் ஆண்டு எனக்கு 2ஆம் இடம் கிடைத்தது கவிதை. அதன் பிற்பாடு இந்த முறை பாடலுக்கான போட்டியில வந்து 2024ஆம் ஆண்டு 18ஆம் தேதி நடந்த பாடலுக்கான போட்டியில வந்து தேசிய விருதை பெற்றிருக்கேன். இதற்கு முன்னால் நிறைய பாடல்களை, அதாவது வந்து நீரோட இணையதளம் ஊடாக 2021 அளவில் நமது தமிழா தமிழை மறக்காத என்ற ஒரு பாடலை நான் எங்களுடைய தமிழ் மொழிக்காண்டி எழுதியிருக்கேன்.
தமிழா தமிழா எங்கு இருப்பினும் நீ தமிழை மறக்காதே. தமிழா தமிழா எங்கு இருப்பினும் நீ தமிழை மறக்காதே. தாய் தமிழ் மொழியை மறக்காதே. உடல் இழந்து உயிர் போயினும் உன் மொழியை இழக்காதே. தாய் மொழியை மறக்காதே.
உன் குருதிதனில் என்றும் தமிழே இருக்க வேண்டும். எங்கு இருப்பினும் அதை தமிழுக்காய் இறைக்க வேண்டும்.
தமிழா தமிழா எங்கு இருப்பினும் நீ தமிழை மறக்காதே.
அதுன்ற நோக்கம் வந்து நாங்கள் எங்க இருந்தாலும் எமது மொழியை, எந்த ஒரு தேசத்தில் இருந்தாலும் எமது மொழியை வளர்க்கணும், எமது மொழிக்கு வந்து சரியான ஒரு பங்களிப்பு கொடுக்க வேண்டும். அதே நேரத்துல நான் இன்னும் ஒரு மொழியை வந்து நீ காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி அந்த வரியில சொல்லியிருக்கேன். அந்த அதுல வந்து நாங்கள் ஒவ்வொருவரும் இதை வலியுறுத்தியிருக்கோம். அது என்றாவது சமூகம் ஏற்கும் கையெழுத்தை வைக்கும்போது, கையெழுத்து வந்து ஒரு இதுதான் என்னென்ற ஒரு அவரவற்ற ஒரு என்னென்று சொல்றது, மொழவேண்டி தமிழ்ல வந்து அதை அவையவை இந்த விருப்பத்துக்கு வைக்கிறான். அதை நான் வந்து தூய தமிழ்லேயே தெரியக்கூடிய மாதிரி நீங்கள் வேற மாற்றான் மொழியில் கையெழுத்து வைக்காதீங்க வற்புறுத்தி என்றால் அந்த அந்த சொல்ல வந்து நாங்கள் இப்ப எனக்கு வந்து கலைதாசன் என்ற பேரை நான் ஒழுங்கா தமிழ்ல எழுதிக்க வந்து அந்த ஒரு நாங்கள் ஒரு படிவத்தை இங்கிலீஷ்ல போட்டு தமிழ்ல சைன் வைக்க அந்த காண எழுத்து இங்க அவனுக்கு கையெழுத்துல பார்க்கிற ஒரு மாற்று மொழி பேசுறவனுக்கு விளங்கும். அந்த கருத்து கொண்டான் நான் அந்த அதுல சென்றால் அந்த பாட்டை இந்த இதை நான் எழுதியிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு மக்கள் ஏற்பார்களோ என்று எனக்கு தெரியும். நான் எனக்கு தென்பட்டதை நமது மொழி வளரணும் என்றக்காண்டி எழுதிட்டேன். அதை விட நிலையான சமாதானம் நமது நாட்டில் வேணும் என்ற பாடலையும் எழுதியிருக்கிறேன்.
நிலையான சமாதானம் நம் மண்ணில் வர வேண்டும். போரினால் நாங்கள் பட்ட துன்பங்கள் கலைந்தே ஓடட்டும். அகதியாய் நாளும் மலைந்த காலங்கள் மறைந்தே போகட்டும். போரினால் நாங்கள் பட்ட துன்பங்கள் கலைந்தே ஓடட்டும். அகதியாய் நாளும் மலைந்த காலங்கள் மறைந்தே போகட்டும். நிலையான சமாதானம் நம் மண்ணில் வர வேண்டும். நீடூடி நாம் வாழ்ந்து நல்வாழ்வு பெற வேண்டும். விடியலின் பொழுதே சுடர்விடும் கதிரே எமக்கொரு விடியலை தருவாயே. அமைதியாக வாழ்ந்து அன்பினை பகிர்ந்திட துயரங்கள் களைவாயே. விடியலின் பொழுதே சுடர்விடும் கதிரே எமக்கொரு விடியலை தருவாயே. அமைதியாக வாழ்ந்து அன்பினை பகிர்ந்திட துயரங்கள் களைவாயே.
அதன் பின் 2023ஆம் ஆண்டு யாழ்ப்பாண கச்சேரி ஊடாக எனக்கு தனியார் தேசிய விருது தினகரனும் சங்கவி பிலிம்ஸும் இணைந்து தந்தார்கள். அதிலையும் ஒரு பாடலை மாற்றுத்திறனாளிகள் எப்படி இருப்போம் சொல்லி இரவு பொழுது என்ற ஒரு பாடலை நான் அதில் எழுதி பெற்றிருக்கிறேன். இவ்வளவு தான் எனக்கு கிடைக்கப்பட்டவர்கள். மற்ற ஊருக்குள்ள சிறு சிறு இதுகள் வந்து நான் பரிசுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் நான் தேசிய மட்டத்துக்கு முதல் முதல் தெரிவு செய்யப்பட்டேன்.
இந்த நேரத்தில் புதியதோர் ஆண்டு மலர்ந்திருக்கிறது, புதிய அரசு ஆட்சியில் இருக்கிறது, புதிய பல மாற்றங்கள் இலங்கை நாட்டிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு ஆதங்கம் உள்ள ஒரு தமிழனாக தமிழர், தமிழ் மொழி, தமிழர்களுக்கான உரிமைகள் என்ற வகையிலே உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த ஆண்டில் எப்படியான விடயங்கள் இடம்பெற வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
உண்மையில இப்ப நாங்கள் ஒரு இனம் வந்து எந்த ஒரு இனம் வந்தாலும் விடுதலைக்காண்டி பயணித்து அது இடைநிறுத்தத்தில் நிறுத்தப்பட்டால் அது இந்த வழி வந்து மிகப்பெரியது. எத்தனையோ இழப்புகளை இழந்துதான் அந்த பயணத்துல போயிருக்கோம். உண்மையில அந்த பயணத்தை எல்லாம் மறந்து இன்றைக்கு நான் பொதுவாக சொல்றேன், பெண் போன்றவர்களோ அல்லாட்டி ஒவ்வொரு கட்சியை சேர்ந்தவர்களோ ஒவ்வொரு பாதையில வந்து பயணிக்கிறார்கள். அதுதான் நான் ஒரு கவிதையிலே சொல்லியிருக்கிறேன். உன்னை கூறு போட்டு விற்க நினைப்பது யாரடா, உனக்கு சோறு போட்ட மண்ணை கொஞ்சம் பாரடா என்று ஒரு பாடல் வரி எழுதியிருக்கேன். இன்னும் அந்த பாடல் வந்து நான் இசையமைத்து வருகிறேன் கிடைச்சேன் எனக்கு பொருளாதாரத்தை அதுல வடிவா சொல்லியிருக்கிறேன். உன் சொந்த நிலத்தில் எவனவன் வந்து நிற்கிறான், அதை தந்த நிலமாக்க ஏதோ சொல்லி அணைக்கிறான்னு சொல்லி சரணத்திலே தான் சொல்லியிருக்கேன். அப்ப என்னென்னா நாங்கள் வந்து ஒருமித்த கருத்தோடையும் எல்லா இனபேதங்கள் எல்லாத்தையும் மறந்து தமிழ் என்ற ஒரு இதுல ஒற்றுமையாக நாங்கள் இந்த வருஷத்துல பயணித்தால்தான் நாங்கள் எங்களுக்கான ஒரு சுயமரியாதையும் சுய கௌரவத்தையும் அடைந்து சுயமாக வாழக்கூடிய இருப்பெல்லாம். நாங்களே கூறு போட்டு போய்கொண்டிருந்தோம் என்றால் அது எந்த லாபத்துக்கு முடியும் என்று உங்களுக்கே தெரியும். நான் வலியுறுத்துறது சகலரையும் இன ஒற்றுமையோடு நின்று நாங்கள் என்னத்துக்காண்டி நாங்கள் இன்றைக்கு இழந்தோம் அந்த கௌரவம் சுதந்திரம் அதை அடைகிறதுக்கு ஒன்றாக வரணும் என்றால் எனது.
இப்படியாக கவிதைகள் படைப்புகளை படைப்பவர்கள் பொருளாதார ரீதியில் அவற்றை அரங்கேற்ற முடியாத ஒரு நிலையை நீங்கள் பல தடவை என்னோடு குறிப்பிட்டிருக்கிறீர்கள், வேண்டுகோள் விடுத்திருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை போன்ற இளையவர்களுடைய மன உணர்வுகளை, ஆதங்கங்களை மற்றவர்களோடு அந்த இசையாக பாடலாக பகிர்ந்து கொள்கின்ற விடயம் சம்பந்தமாக எங்களுடைய ஈழத்தமிழ் பொதுமக்கள், புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய தமிழ் மக்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன வேண்டுகோள் விடுப்பீர்கள்?
என்னை விடவும் நிறைய எழுத்தாளர்கள் இன்றைக்கு இளமரகாயாக இருக்கிறார்கள். அப்ப நான் இன்றைக்கு எனது உறவுகள் உலகத்தில் இருக்கிற தமிழ் உறவுகள் சரி, எமது தாய்நாட்டில் இருக்கிற உறவுகள் சரி, அதுக்கு எங்களை போன்றவர்களை நீங்கள் ஓரளவு வழிகாட்டவார். இப்ப சில பேர் எல்லாம் உதாசீனப்படுகிறது, இதெல்லாம் உனக்கு இப்ப யாரா இந்த உலக போக்குல உன்னை பார்க்க போறாங்க, யார் உன்னை இதை செய்ய போறாங்கன்னு அந்த உதாசீனம் நாங்கள் நிறைய நொந்து நொந்து. ஆனா நான் எந்த அனுபவத்திலே உங்களுக்கு சொல்ற விரும்புகிறேன் என்றால், இன்றைக்கு நானாகத்தான் இதுல இந்த நாட்டுக்கு வந்து இன்றைக்கு அந்த தேசிய விருது எனக்கு கிடைக்கக்கூடிய யார் கூட எனக்கு ஒரு பின்பலமா இருக்கவில்லை. அப்படி பார்க்க போனா என்னோட மகனைத்தான் நான் சொல்லுவேன். நான் கவிதை எழுதும் போதுமெல்லாம் மற்றவருக்கு 10 வயசு சில பேர் சொல்லுவார், அப்பா இது அப்படி வரும், இது அப்படி போடும், இந்த எழுத்து புள்ளியெல்லாம் அவர் நான் பார்க்கிறேன், எழுதி கொண்டு போயிட்டு எங்களுக்கு அறியாமலே வரும். நான் இன்றைக்கு உலக மக்களிடம் கேட்கிறேன், எங்களை போன்ற கவிஞர்கள் மேர், கலைஞர்கள் மேர், ஒவ்வொரு ஒரு துறையில ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள், அதை உலகுக்கு கொண்டு வாங்குங்கள், கொண்டு வரத்துக்கு முயற்சிங்க. ஏன்னா இருக்க ஒருத்தன் வந்து இதை நல்லதை நாட்டுக்கு செய்யணும், அதை செய்து கொண்டு போகலாம். இறந்தவன் செய்ய எல்லாரும் இறக்கிறது ஒரு நாளைக்கு. இப்ப நாங்கள் இருக்கிறது அனைத்தையும் ஒருவனுக்கு பகிர்ந்து நாங்கள் அவரவர் எந்த வழிக்கு முன்னேற்ற வேண்டுமோ அப்படியா இருக்க ஒரு மனப்பான்மையோட பெறணும். அப்படி வந்தால்தான் இன்றைக்கு எங்களை போன்ற ஒரு அதாவது வந்து ஒரு கீழ்மட்ட வறுமைக்கு உட்பட்ட கலைஞர்மார்கள் வெளியால வரும். அதுவும் மாற்றுத்திறனாளி என்றால் சில பேர்ல இன்றும் எல்லாரையும் நான் சொல்லல, ஒரு உதாசீனப்படுத்துறது. இன்று நான் நிறைய பேர்கிட்ட போய் நான் முகமடி வெட்டெல்லாம் வந்திருக்கேன். பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட சந்திக்க போயிட்ட எனக்கு ஒரு வேலை இல்லையோ வச்சிருப்ப தொழிலை பாருன்னு சொல்லி.
பேசியெல்லாம் நான் அவமானப்பட்டு வந்தேன். ஆனால் அதை விடாமல் நான் இந்த முயற்சியால இன்றைக்கு தேசிய விருதை பெற்றிருக்கேன்.
உங்களுடைய இந்த கவிதை எழுதுகிற எழுத்தாற்றல் என்பதை நீங்களே சுயமாக அதை படித்து அல்லது மற்றவர்களுடைய அபிப்பிராயங்களை கேட்டு உங்களை முன்னேற்றி இருக்கிறீர்கள் அல்லது நீங்கள் வளர்ந்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிடலாமா?
நான் யாரையும் இதுவரையும் அபிப்பிராயமோ இதோ கேட்க போகல. நான் நிறைய புத்தகங்களை படித்தேன். கண்ணதாசன் புத்தகம், மீத்தாண்ட புத்தகம், அப்துல் ரஹ்மான் நிறைய புத்தகங்களை பார்த்து தான் எப்படி எப்படி வரணும் என்று சொல்லி எழுதி கொண்டு வந்த பாட்டெல்லாம் நான் புத்தகங்களை படித்து எனக்கு அதை விட எனக்குள்ளேயே இருந்துட்டு என்ன செவலப்படியப்புறம் 3 மணிக்கெல்லாம் ஒழுங்கி எழுவேன். இப்ப இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்றேன், 500 கவிதைகள், இன்னும் ஒரு 133 கவிதை எழுத கிடக்கு. 3 வரி கவிதை கைக்குவன் அது இந்த புத்தகம் எழுதி கொண்டிருக்கேன். அதை விட ஒரு 7 பாட்டு எழுதி வச்சுக்கிட்டேன். அப்ப இந்த ரெண்டும் அடுத்த கட்டம் நான் வெளியிடுறதுக்கான ஒரு முயற்சியில ஈடுபட்டு வந்திருக்கேன். அப்ப இந்த கற்பனை திறன்ற வந்து என்ன நானே வளர்த்தி கொண்டு இதுவரையும் யார்கிட்டையும் நான் போகல.
இந்த மாதிரியான படைப்புகளை செய்பவர்கள் பொருளாதார ரீதியாகவோ அவர்களுடைய எண்ணப்பாடுகள் என்பது நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட கவிஞர் வைரமுத்து போன்றவர்கள் தங்க கோப்பையில் அல்லது அவர்களுக்கான அங்கீகாரம் அல்லது அதற்கான சன்மானம் என்பது மிக உச்சமாக இருக்கிறது. அவையே முழு நேர தொழிலாக செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் திருப்தி அடைவது எதில்?
இது என்னண்டா ஒருவருக்கு உள்ள திறமைகள் இருக்கு. எனக்கு என்னண்டா என்னட்டு உள்ள திறமைகள் எனது தமிழ் மொழியில் உள்ள பற்றை கொண்டு நான் இறந்தா இறக்கும் தான் என்னத்தை செய்தோம் இந்த நாட்டுக்கு, இந்த தேசத்துக்கு, இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு இறப்பு வந்து சும்மா இருக்கக்கூடாது. நாளை கிடந்தால் ஏதோ ஒன்று நாங்கள் இந்த நாட்டிலேயே செய்து இறந்திருக்கோம் என்ற ஒரு கொள்கை எனக்குள்ள இருக்கு. அதை விட ஏது எனக்குள்ள திறமையை நான் மலங்கடிப்பான் என்ற கொள்கை காண்டி தான் நான் இதை செய்து கொண்டு வரேன். பொருளாதார ரீதியிலே இந்த குடும்ப நிலையை நான் என்னால் முடிந்தவரை சில இயலுமானதற்கு சில வேலைகளை செய்வேன். ஆனால் இதுக்கண்டு நான் முழு நேரம் ஒதுக்கவில்லை. முடிந்தவரை இந்த திறமை கண்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நான் செய்து கொண்டு வரேன். நான் என்ன இறக்க வந்து நான் சும்மா இறக்கக்கூடாது, ஏதோ இந்த தேசத்தை கொண்டு செய்யணும் என்று எனது கொள்கையாகும்.
நிறைவாக உலகம் வாழ்கிற தமிழ் மக்களிடம் இந்த புதிய ஆண்டில் கலைதாசன் சாதிக்க நினைப்பது, அதற்கு அவர்கள் அல்லது நாங்கள் எங்களுடைய பங்களிப்புகளாக நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன?
நான் மேலும் இன்னும் வளர வேண்டும். இன்றைக்கு தெற்காசியா நடக்கிற போட்டி உலக ரீதியாக நடக்கிற இந்த ஆற்றலை கொண்டு மேலும் நான் வளர வேண்டும். இதுக்கு நான் என்ன மக்களிடம் எனக்கான வளர்ச்சிக்கான ஊக்கங்களை தாருங்கள். நான் நிறைய படிக்க விரும்புகிறேன்.
தமிழ் வந்து நமது மொழி வந்து ஒரு பெரும் கடல். அந்த கடலை நான் அடைய, நான் சிறு துளியாக அள்ளி எனக்கு முடிந்த அளவை நான் படிக்க விரும்புவேன். அப்ப இதுக்கான ஆதரவையும் ஊக்கங்களையும் இப்ப இசையமைப்பாளர் சரி, சில எழுத்தாளர் சரி, உங்க கருத்துக்களை, நான் செய்கிற தவறுகளை என்னை சுட்டிக்காட்டி வழி நடத்தி எனக்கு உதவியாக இருந்தேன். ஏன்னா நான் இது என்னால வந்த ஒரு முயற்சியை தான் செய்கிறேன். இப்ப இதுல நிறைய தவறுகள் இருக்கு, எவ்வளவு படிக்க இருக்கப்ப நான் யார் சொன்னாலும் அதை ஏற்கக்கூடியதாக இருப்பேன். அப்ப அவர்களும் எங்களுக்கான ஒரு வழிகாட்டலை தந்தால் நான் மேலும் மேலும் எமது தமிழ் தேசத்துக்காக இந்த தமிழ் மொழியை கொண்டு மக்களுக்கு நல்ல இதை செய்யலாம் என்றும், தமிழ் மொழி மூலம் நான் வளர வேணும், தமிழ் மொழி உலகறிய நானும் ஒரு பங்காற்ற வேணும் என்று விரும்புகிறேன். இதை வளர்க்கிறதுக்கு அனைவரும் கலைஞர்கள் எல்லாரும் எனக்கு கை கொடுக்கணும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மிகுந்த நன்றி, மகிழ்ச்சி. உங்களை போன்றவர்களை அறிமுகப்படுத்துவதை இந்த ஆண்டின் முதல் நிகழ்ச்சியாக வெளிக்கொண்டு வந்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி. கலைதாசன், உங்களுடைய கலைப்பணி, கவிதை பணி, எழுத்துப்பணி இன்னும் சிறக்கவும் மேம்பட வேண்டும். அதற்கான ஆதரவை, ஒத்துழைப்பை உங்கள் படைப்புகளை படிப்பதோடு பகிர்ந்து கொள்கிற வகையில் எங்கள் மக்களும் உங்களுக்கு உறுதுணையாக பயணிப்பார்கள். உங்களுடைய இலட்சிய கனவுகள் நிறைவேற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
தமிழா தமிழா எங்கு இருப்பினும் நீ தமிழை மறக்காதே.